அண்ணே ஆடுகளம் ஆட வேண்டிய அணி ஆனையூர் ஆனைக்கோட்டம் பி. அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே. ஆனைக்கோட்டம் பி கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே. தலைவா எல்லாம் நேர்மையா விளையாடு, அவ்வளவுதானா? நடுவர் திருப்பி இறுதியானது, அதுவே உறுதியானது. அண்ணே ஆடுகளம் ரெண்டில் ஆட வேண்டிய அணி ஆனையூர் ஆனைக்கோட்டம் பி. ஆனைக்கோட்டம் உள்ளூர் பி. வேகமா போங்கப்பா. போகணும்னு கமிட்டி முடிஞ்சு வேகமா சொல்லணுமா? காத்த போய் விளையாண்டு வாங்களே. அண்ணே ஆடுகளம் ஒண்ணுல ஆட வேண்டிய அணி குப்பனாபுரம் IS Kothakulam. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போய் வாங்கண்ணே.
அண்ணே வாங்கண்ணே, ஆனையூர் வந்துட்டாங்கண்ணே. அதை எதிர்கொள்ளும் ஆனைக்கோட்டம் பி.
அண்ணே வேர்ல கையில வச்சு விளாடுனே. சல்வார்பட்டி கொஞ்சம் வேர்ல கையில வச்சு விளாடு. எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் நினைச்சுக்கோ, அவ்வளவுதானா? கையில வச்சு விளாடு. அண்ணே அடுத்தபடியாக ஆட வேண்டிய ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணி குப்பனாபுரம் IS Kothankulam. அண்ணே நீங்க தயாராக வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போதுண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
வாங்கண்ணே ஆனையூர், அதை எதிர்கொள்ளும் ஆனைக்கோட்டம் பி.
ஏ வெற்றி ஆணையூர் ஆனைக்கோட்டம் வந்துச்சா இல்லையா?
இன்னும் வரலப்பா.
கூப்பிட காமெடினா புரியுதுதான். வேகமா ஆட சொல்லு. ஆனைக்கோட்டம் பி, ஆனைக்கோட்டம் பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வாங்கண்ணே, அண்ணே ஆனையூர் அதை எதிர்கொள்ளும் ஆனைக்கோட்டம் பி. வாங்கண்ணே.
அண்ணே ஆனைக்கோட்டம் பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே ஆடு ஒன்றுல ஸ்கோர் எவ்வளோண்ணே? அண்ணே ஆறு ஒன்றுல ஸ்கோர் எவ்வளோண்ணே?
ஏ கமிட்டி ரெண்டு பேரும் வாங்கப்பா. லைன் நம்பருக்கு தண்ணியும் இல்லை ஒண்ணும் இல்லை, என்னப்பா?
எம்பி கருப்பு.
எங்கிட்டு?
அண்ணே ஆடுல ஒண்ணு ஆட வேண்டிய அணி குப்பனாபுரம் IS Kothankulam. அண்ணே கொத்தங்குளம் அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. உங்க ஆதரவுக்குமே எங்க மேட்சை சீக்கிரமா வச்சிருக்கு, கொஞ்சம் வேகமா வாங்க.
இரண்டு ரோடு நீங்க நிக்க.
கொத்தங்குளம் குப்பனாபுரம் அண்ணே ஆடுல ஒண்ணு மேட்ச் முடிய போனேன். முடிஞ்ச சொல்ல கொஞ்சம் வெளியே வந்துருங்க, அவ்வளோ சொல்ல முடியும்.
அண்ணே ஆறு ரெண்டுல ஆனையூர் ஆனைக்கோட்டம் பி. அண்ணே வாங்கண்ணே சீக்கிரம் வாண்ணே. ஆனைக்கோட்டம் ஊர்ல வர மாட்டியா? வேகமா வாயப்பா. அவ்வளவுதான் நமக்கு போலீஸ் பிரிஞ்சு அவ்வளவுதானே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வா. ஆனைக்கோட்டம் பி வெற்றி. செகண்ட் குரூப்ல சொல்லி விடுறாடு. ஆனையூர் ஆனைக்கோட்டம் சொல்லி விடுறாடு. வெற்றி.
ஆனைக்கோட்டம் பி அவனூர் கொள்ளும் ஆனையூர் வந்தாங்களே வாங்கனே. ஆனைக்கோட்டம் பி.
சலார்பட்டி அண்ணே கையில் வச்சுக்கணும். எவ்வளவு என்ன சொல்றது? கையில் வச்சு விளாண்ணே, எல்லா வீரம் தானே. சல்வார்பட்டி ஆறு, செங்கல் இரண்டு. சரியான ஆட்டம். அண்ணே ஆடுகளம் ஒன்று அடுத்தபடி ஆட வேண்டிய அணி குப்பனாபுரம் ஐஎஸ்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் ஆனைக்கோட்டம் பி அணியினர் அவர்களே, சக்தி காளியம்மன் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே
நம்ம ஊர் தானே ரெண்டுமே. அண்ணே லைன் நம்பர் நில்லுங்கண்ணே. லைன் நம்பர் அண்ணே ரெண்டு பேரும் லைன் நம்பர் நில்லுங்கண்ணே.
அண்ணே ஆடுகளம் ஒண்ணுல மேட்ச் முடிய போகுதுண்ணே. குப்பனாபுரம் ஐஎஸ் கொத்தங்குளம் அண்ணே ரெடியா வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிய போகுதுண்ணே. அண்ணே கொத்தங்குளம்ண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல. நீங்க வந்தா தான் உங்களுக்கு டைம் நல்லா கொடுத்துருவோம்.
அண்ணே கொஞ்சம் உட்காந்து பாருங்கண்ணே. ஆறு ரெண்டுல அண்ணே. அண்ணே கொஞ்சம் உட்காந்து பாருங்கண்ணே.
சல்வார்பட்டி கையில வை, கையில வச்சு விளையாடு,
அண்ணே ஆனைக்கோட்டம் அணியினர் கொஞ்சம் உட்காந்து பாருங்கண்ணே.
கையில வச்சு விளையாடு, கையில வச்சு விளையாடு.
தெரியுங்க அண்ணே கொஞ்சம் உட்காந்து பாருங்க. தேடுறவர் பார்க்கணும்னே கொஞ்சம் உட்காந்து பாருங்கண்ணே. ரெண்டுமே நம்ம டீம் தானே.
அண்ணே ஆடுகளம் ஒன்று அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி.